வணக்கம். சர்க்கரை நோய் அல்லது diabetes என்பது நோயல்ல, இது ஒரு குறைபாடு. இது நீண்ட காலமாக நீடிக்கும் ஒன்று. உடலால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியாத நிலையே நீரிழிவாகும். இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. இது பல உடல்நல கோளாறுகளுக்கும் வழிவகுக்கும். diabetes இரண்டு வகைப்படும்: type one, type two. Type one diabetes என்பது கணையம் இன்சுலின் உற்பத்தி செய்ய இயலாத நிலை. சில சமயம் கொஞ்சமாக சுரக்கும், சில சமயம் உற்பத்தியே செய்யாத நிலை. டைப் டூ இன்சுலினை சரியாக பயன்படுத்த இயலாத நிலை. சர்க்கரை நோய் வருவதற்கான முக்கிய காரணங்கள் என்ன என்று பார்ப்போம். ஜெனட்டிக்ஸ் என்ற மரபியல். பெற்றோர்களில் யாருக்காவது சர்க்கரை நோய் இருந்தால் குழந்தைகளுக்கும் வருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. ஒபேசிட்டி என்ற உடல் பருமன், அதிக உடல் எடை மற்றும் கொழுப்பு, குறிப்பாக வயிற்று பகுதியில், இடுப்பு பகுதியில் அதிக கொழுப்பு இருப்பது இன்சுலின் எதிர்ப்பை அதிகரித்து சர்க்கரை நோய்க்கு வழிவகுக்கும். உடற்பயிற்சி உடற்பயிற்சி அல்லது உடல் உழைப்பு செய்யாமல் இருப்பது இன்சுலின் உற்பத்தி மற்றும் இன்சுலின் செயல்திறனை குறைக்கிறது. இதனால் சர்க்கரை நோய்க்கு வழிவகுக்கிறது. மோசமான உணவு பழக்கம், அதிக சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட் கொண்ட உணவுகளை அதிகம் உட்கொள்வதும் சர்க்கரை நோய்க்கு வழிவகுக்கும். யூடியூப் ஃபுட்டீஸ் எல்லாம் அதிக கேலரி கொண்ட உணவுகளை சாப்பிடுவது மாதிரி காட்டுறாங்க. ஆனால் உண்மையில் அவர்கள் சாப்பிடுவதில்லை. கூர்ந்து கவனித்தால் புரியும். வயது அதுவும் ஒரு காரணி. பொதுவாக நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கும் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். கர்ப்பகால நீரிழிவு. கர்ப்ப காலத்தில் ஏற்படும் நீரிழிவு தாய்க்கும் குழந்தைக்கும் பிற்காலத்தில் நீரிழிவு ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பு. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் இவை இரண்டும் சர்க்கரை நோயின் நெருங்கிய நண்பர்கள். இவர்கள் வந்தால் அவரும் வர வாய்ப்பு மிக அதிகம். இரத்த சர்க்கரையின் அளவு எவ்வளவு இருக்க வேண்டும் என்று பார்ப்போம். சாப்பிடுவதற்கு முன்னதாக எழுபது முதல் நூறு வரையும், சாப்பிட்ட பின்பு நூற்றி நாற்பதுக்குள் இருக்க வேண்டும். sugar குறைந்தால் என்ன ஆகும் என்று கவனிப்போம். இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு குறைவு ஏற்பட்டால் மயக்கம், தலை சுற்றல், வியர்வை, நடுக்கம், படபடப்பு, குழப்பம் ஏற்படும். sugar அதிகமானால் என்னாகும்? சர்க்கரையின் அளவு அதிகமானால் அது diabetes என்னும் நூ நீரிழிவு நோயாகிறது. இதனால் இதயம், பக்கவாதம், நரம்பு மற்றும் கண்கள் போன்றவற்றை பாதிக்கிறது. சிறுநீரகம், கால் போன்ற பகுதிகளை பாதித்து உடல் நல பிரச்சனைகளை அதிகரிக்கிறது. உளவியல் ரீதியான பாதிப்பையும் தருகிறது. சர்க்கரை நோயின் அறிகுறிகள் என்ன?
நீரிழிவின் ஆரம்ப அறிகுறிகள் தீவிரமான தாகம், அடிக்கடி பசி எடுத்தல், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், பார்வை குறைபாடு, கால் பாதம் எரிச்சல், உடல் சோர்வு, புண்கள் ஆற காலதாமதம் ஆகுதல், மயக்கம் மற்றும் தற்செயலான எடை இழப்பு, ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை குறைதல். இவற்றில் ஏதேனும் ஒன்று தீவிரமாக இருந்தால் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். sugar எப்படி கட்டுப்படுத்துவது என்று பார்த்தால், தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். இதனால் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படும். தசைகளின் ஆற்றலுக்காக குளுக்கோஸ் எனர்ஜியாக மாறுகிறது. இதனால் இரத்த ஓட்டத்தில் சர்க்கரை அளவு குறைகிறது. சிகிச்சை முறை என்ன என்பதை பார்ப்போம். டைப் ஒன்றுக்கு மருத்துவர் பரிந்துரைத்த இன்சுலின் மருந்தை நேரம் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். சர்க்கரையின் அளவை போதுமான இடைவெளியில் கண்காணித்து வர வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட மாத்திரைகளையும் சீராக எடுத்துக்கொள்ள வேண்டும். சிகிச்சை முறை டைப் டூவில் உடற்பயிற்சி செய்தல், ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்க்கை முறையை மேற்கொள்ளல், உடல் பருமனை குறைத்தல், மருத்துவர்கள் பரிந்துரைத்த மருந்துகளை தவறாது எடுத்தல். இது ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ் ஆகையால் வாழ்க்கை முறையில் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். டைப் டூவில் டயபெட்டிக் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணாலே மருந்து இல்லாத, இன்சுலின் இல்லாத நிலைக்கு கொண்டு வர முடியும். நோய் முற்றிய நிலையில் அல்ல. யோகா மற்றும் நடைபயிற்சி செய்வது மிகவும் நல்லது. மருத்துவத்தில் ஆயுர்வேத இயற்கை மருந்துகளில் பன்னெடுங்காலந்தொட்டே நிறைய மருந்துகள் இருந்துள்ளது. ஆங்கிலேயர்களின் வருகைக்கு பிறகு அலோபதி என்ற ஆங்கில மருத்துவமே மிக பிரபலமாக உள்ளது. நீரிழிவு முற்றிய நிலையில் நரம்பு, கண்கள், சிறுநீரகம், இதயம், கால்கள் அதிக பாதிப்படையும். சிலருக்கு கால்களை எடுக்கும் அளவு மிக தீவிரமானது. முறையான மருத்துவமும் பழக்க வழக்கங்களும் பாதிக்கப்பட்டோர் விழிப்புணர்வோடு செயல்பட்டால் இதிலிருந்து கண்டிப்பாக விடுபட முடியும். திருமூலர் பெருமான் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறுவதும், சுவர் இருந்தாலே சித்திரம் வரைய முடியும் என்ற கூற்றும் எந்த அளவுக்கு நம் உடலை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. சரி, ஜோதிட ரீதியாக sugar வருவதற்கு காரணம் என்ன என்று பார்ப்போம். ஜோதிட ரீதியாக சுகருக்கு காரணம் நிச்சயம் சுக்கிரனே. sukran உச்சம் பெற்றாலோ ஆட்சியாகவோ இருந்தாலோ, சுக்கிர தசை பருவ காலம் தாண்டி நாற்பது ஐம்பது வயதிற்கு மேல் வந்தாலோ அல்லது sukran பாதிக்கப்பட்டாலோ, பாதிப்பது என்பது நீசமடைவது, அஸ்தங்கமாவது, பாவர் சேர்க்கை, பாவர் பார்வை, தொடர்பை பெறுவது ஆகும்.
சுகரை தவிர்க்க கட்டுப்படுத்த ஜோதிட ரீதியாக என்ன செய்யலாம்? sukran ஆசை, போகம், காமம், ஆடம்பரத்திற்கு நடைமுறைக்கு மாறான, இயல்புக்கு மாறானவர். இவர் வரம்பற்ற அதிக போகம் தவிர்த்து காமம் என்ற ஆசை, மோகம், போகம் போன்ற எல்லாவற்றையும் கட்டுப்பாடோடி முறையான தாம்பத்தியத்தில் மாதம் இரண்டு மூன்று முறை மட்டுமே உடலுறவு வைத்துக் கொள்ளும் பொழுது ஜீவ ஆற்றலான குரு குரு என்ற உயிர் உடலில் சேமிக்கப்பட்டு குரு சுக்கிரனுக்கு எதிரடையாக எதிரணியாக செயல்படுபவர் என்பதால் sugar கட்டுப்படும். மேலும் sukran நாளமில்லா சுரப்பிகளையும் கட்டுப்படுத்துபவர். இதனால் அவர் ஆசை, செலவு, போகம், மோகம் மூலம் ஐம்புலன்களையும் அதிக அளவில் செயல்பட வைத்து நோயை உண்டாக்குவார். குரு யோகா, தியானம், நல்ல எண்ணங்கள் மூலம் ஆற்றல் சேமிக்கப்பட்டு ஒரு தேஜஸ் கிடைக்கிறது, உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறது என்பது உண்மை. இன்னும் இதற்கு அதிக விளக்கம் உண்டு, பின்வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.